அருமையானவர்களே, இந்த நாளிலும் அவனுடைய வார்த்தையை நான் இடத்திலே கொண்டு வருகிறேன். பெருக்கத்தின் மாதத்திலே நாம் இருக்கிறோம். தேவனுடைய பெருக்கத்தை நாம் அனுபவிக்க வேண்டும். பாருங்க, தேவன் பெருகச் செய்கிற தேவனாய் இருக்கிறார். அப்ப இந்த பெருகச் செய்கிற தேவனை நாம் ஆராதிக்கிறவர்களா இருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே குறைவு இருக்கவே கூடாது. நீ நம்ம பாக்கெட்ல காசு இல்லாம இருக்கலாம், பேங்க் அக்கௌண்ட்ல காசு இல்லாம இருக்கலாம், ஆனா இதை வச்சு நம்மளுடைய வாழ்க்கையை நிர்ணயிக்க கூடாது, தீர்மானிக்க கூடாது. பாருங்க, நம்ம எதை வைத்து நம்முடைய வாழ்க்கையை தீர்மானிக்கணும்னா, அவர் யாரா இருக்கிறார், அவர் எப்படிப்பட்டவராய் இருக்கிறார், அதை வைத்து அவர் மேல் உள்ள விசுவாசத்தை வைத்து என் வாழ்க்கையை நான் பார்க்கணும். அப்ப என் விசுவாசத்தை நான் என்ன செய்யணும்? வர்த்திக்க செய்யணும். என் விசுவாசத்தை நான் இன்னும் வளர்த்து கொள்ள வேண்டும். அப்ப ஆண்டவர் பெருக செய்கிற தேவன். நீங்க பைபிள்ல நிறைய உதாரணங்கள் இருக்கிறது. லூக்கா 5ல பாத்தீங்கன்னா அந்த 1ல இருந்து பாக்குறப்ப இயேசு பாருங்க 2 படவுகளை மீன்களினால் நிரப்புகிறார். அப்ப பெருக்கம் என்று சொல்றப்ப வேர்ல்ட்லி சிஸ்டம் படி பார்த்தா நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணி அப்படிலாம் அப்படிலாம் இருக்கு. ஆனா சூப்பர் நேச்சுரலா ஆண்டவர் செய்யறப்ப இது எதுவுமே இருக்காது. இங்க பேதுரு ரா முழுவதும் பிரயாசப்பட்டு ஒன்னும் ஆகப்படல. அவன் நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டான். அதுதான் நைட்டு தான் மீன் வரும், ஆனாலும் இவன் போய் போடுறாங்க, ஒண்ணுமே நடக்கல, 2 படவுகள். அப்போ ஒரு டிசப்பாயிண்டடோட, ஒரு ஏமாற்றத்தோட வந்து வலைகளை அலசி கொண்டிருக்கிறாங்க. நெய் அவ்வளவுதான், பொழப்பு அவ்வளவுதான் அப்படின்னு இருக்கிற நேரம் இயேசு வருகிறார். அப்ப எங்க ஒரு ஏமாற்றம் அவ்வளவுதான் என்கிற முடிவு வருகிறதோ அங்க இயேசு வருவார். இன்னைக்கு ஒருவேளை உங்க சூழ்நிலை அப்படி இருக்கா, நீ அவ்வளவுதான், இதுல என்னத்த செய்ய அப்படின்னு இருக்கா, இயேசு இன்றைக்கு ஒரு அற்புதம் செய்ய போகிறார். ஆமென். இயேசு உங்க வாழ்க்கையை மாற்ற போகிறார். உங்க வாழ்க்கை சூழ்நிலை மாறும். நீங்க நினைத்திராத விதத்திலே அது மாறும். திராட்சரசம் குறைவுபடுகிறது, ஆண்டவர் அற்புதமாய் ருசியுள்ள திராட்சரசம் கொடுத்தார். அது மாதிரி உங்க வாழ்க்கையில உங்க இருக்கிற குறைவெல்லாம் இயேசு நீக்குவார். ஆமென். அப்ப எப்படியாக மீன்களை பிடித்தார் பாருங்களேன். லூக்கா 5:6 அந்தபடியே அவர்கள் செய்து தங்கள் வலை கிழிந்து போகத்தக்கதான மிகுதியான மீன்களை பிடித்தார்கள். எப்படி இருந்ததுன்னா, அப்பொழுது மற்ற படவில் இருந்த கூட்டாளிகள் வந்து தங்களுக்கு உதவி செய்யும்படி சைகை காட்டினார்கள். அவர்கள் வந்து 2 படவுகளும் அமிழத்தக்கதாக நிரப்பினார்கள். ஆமென். 9ஆம் வசனம் போட்டிருக்கு, அவர்கள் திரளான மீன்களை பிடித்தது நிமித்தம் அவனுக்கும் அவனோடு கூட இருந்த யாவருக்கும் பிரமிப்பு உண்டானபடியால் அப்படி சொன்னான். அப்ப வலை கிழிந்து போகத்தக்கதாக பெருக்கம். அடுத்து 2 படவும் அமிழத்தக்கதான பெருக்கம், திரளான பெருக்கம். அப்ப இயேசுவால நொடி பொழுதுல சூழ்நிலையை மாற்ற முடியும். இன்னைக்கு நம்ம அதை விசுவாசிக்கிறோமா அதான் முக்கியம். நம்ம விசுவாசிக்கிறோமா அதுதான் ரொம்ப முக்கியம். பாருங்க, நம்ம என் சூழ்நிலை இப்படிதான் இருக்கு, இன்னைக்கு இந்த காசை வச்சுதான் ஓட்டணும், எங்க இருந்து எனக்கு காசு வரும், இல்ல பணம் என்ன மரத்துல, இப்படி எல்லாம் நம்ம இந்த பிலாசபியை நம்பி நம்பி வாழ்றதுனாலதான் தேவன் நமக்கென வைத்திருக்கிற நன்மைகளை அனுபவிக்க முடியறதில்லை. எனவே நம்ம ஒரு ஓப்பன் மைண்டட், ஆண்டவரே நீர் பெருகச் செய்கிற தேவன் என்பதை நான் என் வாழ்க்கையில் அனுபவிக்க வேண்டும். குறிப்பா என் பொருளாதாரத்துல நீர் என்னை பெருகச் செய்கிறவர் என்பதை நான் அனுபவிக்க வேண்டும். நீங்க யார் என்பதை இன்னும் எனக்கு அதிகமா வெளிப்படுத்துங்கன்னு நீங்க கேளுங்க. ஆண்டவர் தன்னை வெளிப்படுத்துவார். அவரை அறிகிற அறிவு உங்களுக்கு வளரும் பொழுது இந்த காரியங்கள் எல்லாம் நீங்களும் நானும் அனுபவிக்க முடியும். இன்றைக்கு நான் ப்ராஃபட்டிக்கா கூட நான் சொல்றேன், உங்க வாழ்க்கையில் இருக்கிற குறைவு நீங்கும், பெருக்கம் உண்டாகும். இயற்கைக்கு அப்பாற்பட்ட பெருக்கம், இயற்கை சூப்பர் நேச்சுரல். பாருங்க, காலையில எங்கெங்க மீன் வரும்? ஒத்த மீன் வருதே பெருசு. ஆனா இவனுக்கு வலை கிழிந்து போகத்தக்க, படவு அமிழத்தக்க மீன்கள், மிகுதியான மீன்கள். ஆமென். அப்ப நீங்க எதிர்பார்த்திராத இடத்துல இருந்து எதிர்பார்த்திராத நேரத்துல அவுட் ஆஃப் சீசன்ல ஒரு அற்புதத்தை கர்த்தர் இன்று உங்க வாழ்க்கையில செய்வார். சூப்பர் நேச்சுரல் இன்க்ரீஸ் இயேசுவின் நாமத்தினாலே. ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.